இந்திய சுவிசேஷ திருச்சபையினுடைய ஸ்தாபகர் டாக்டர் எஸ்றா சற்குணம் ஐயா அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டார் என்கிற செய்தி மிகவும் வேதனைக்குரியதும் மன துக்கத்தை தருகிறதா இருக்கிறது. அவர்கள் சபைகளுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் செய்த ஊழியங்கள், தொண்டுகள் அளப்பெரியது. சுமார் ஒரு தனி மனிதனால் 10,000 திருச்சபைகளை உண்டாக்க முடியும் என்றால் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஐயாவுடைய அர்ப்பணிப்பும் தேவ அழைப்பும் அநேக கிறிஸ்தவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதில் ஐயமில்லை. ஐயாவுடைய மரணம் கிறிஸ்தவ உலகத்திற்கு ஒரு பெரிய இழப்பாக காணப்படுகிறது. அவர்கள் ஆன்மீகத்தில் மாத்திரமல்ல, மற்றும் அரசியலில் மிக பலவாய்ந்த பெரிய பெரிய தலைவர்களோடு நெருங்கிய உறவு உள்ளவர். அவர் எல்லா தளங்களிலும் பயணித்திருக்கிறார். கிறிஸ்தவ மக்களுக்காக அரசாங்கத்தில் அதிகமாய் அழுத்தம் கொடுத்து நிறைய சலுகைகளை பெற்று தந்திருக்கிறார். வேதாகம கல்லூரிகள் இருக்கிறது. அநேக வேதாகம கல்லூரிகள் மூலியமாய் ஊழியக்காரர்களை உருவாக்கியிருக்கிறார். இப்போது அவருடைய மறைவு கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு ஒரு பெரிய துக்கமாக, ஒரு சோர்வாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் அவரை பரலோகத்தில் வைத்திருப்பார். அவருடைய ஆத்மா பரலோகத்தில் இப்பொழுது சாந்தி அடைந்திருக்கும், சமாதானத்தோடு இருக்கும் என்பதில் நான் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறேன். ஐயாவுடைய மறைவுக்கு சர்வதேச உரிமை கழகம் சார்பாகவும் விஸ்டம் லா சாம்பர் சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் ஒரு தேவ மனிதனாக, தேவ ஊழியக்காரன் என்கிற அடிப்படையிலும் என் ஆழ்ந்த இரங்கலையும் பிரார்த்தனையோடு கூடிய என்னுடைய ஆறுதலையும் அவர்கள் குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் சற்குணம் ஐயா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர்கள், இந்நாள் முதலமைச்சர் என்று பல்வேறு அரசியல் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர்களோடு நெருங்கிய உறவு கொண்டவர். தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை ஐயாவுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்று நான் கருதுகிறேன். பெரிய ஊழியக்காரர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அரசியல் ரீதியாக பெரும் தலைவர்களோடு நெருங்கி பழகிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரர், ஒரு தேவ மனிதர் ஐயா அவர்களை நாங்கள் அப்படியாக பார்க்கிறோம். அவருடைய இந்த இறப்பு செய்தி மிகுந்த வேதனையும் மன துயரத்தையும் கொடுத்திருக்கிறது. இருந்தாலும் அவர் பரலோகத்தில் இப்பொழுது தேவனோடு இருப்பார் என்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஐயா பிரிந்து வாடுகிற சபை விசுவாசிகள், சபை போதகர்கள், அவர் முக்கியமாய் குடும்பத்தார் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு ஆறுதல் தருவாராக. அதற்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நான் பிரார்த்திக்கிறேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்றா சற்குணம் ஐயா என்னதான் அரசியல் செல்வாக்கு இருந்தாலும் அரசியல்ல உள்ள ஆளும் கட்சி, எதிர்கட்சி, பல தலைவர்கள் எல்லாருமே எஸ்றா சற்குணம் ஐயாவுக்கு பழக்கம் இருந்தாலும் அவங்களோட மேடை ஏறி அவங்க பக்கத்துல உட்காந்து அவங்க வீட்டுல டிஃபன் சாப்பிட்டாலும் அந்த அரசியல் செல்வாக்கு அப்படின்றத என்ன பண்ணல, தவறான விஷயத்துல, அதை மிஸ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க, மிஸ்யூஸ் பண்ணல. எப்படி இப்ப நம்ம சொல்ல போனா, எனக்கு ஐஜி நல்லா தெரியும், அவருக்கு ஒண்ணு தெரியுமா, சிஎம் ஐயா கூட போட்டோ எடுத்திருக்கேன் பார், நான் அவ்வளவுதான் என்கிட்ட வச்சுக்கிட்டா. அந்த மாதிரி எஸ்றா சற்குணம் ஐயா என்ன பண்ணல, தன்னோட அரசியல் பலத்தை தவறான முறையில பயன்படுத்தல, அடுத்தவங்களை த்ரெட்டனிங் பண்றது இந்த மாதிரி காரியத்துக்கு யூஸ் பண்ணல. அப்ப எந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணாங்க தன்னோட அரசியல் செல்வாக்கு அப்படின்றத நம்ம குணசேகரன் சாமுவேல் ஐயா கூட ஒரு பேட்டி எடுத்துட்டேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா இருக்கு. நான் அதை வீட்டில் போய் என்ன பண்றேன், இப்போ வேலைக்கு வந்த இடத்துல பேசுறேன், பொறுமையா வீட்டில் போய் எடிட் பண்ணி வீட்டு ஒய்ஃபை கனெக்ஷன்ல போட்டு விட்றேன். ஏன்னா அதிகமாக டேட்டா வரும், மொபைல் டேட்டால ஏறுறதுக்கு லேட் ஆகும். சரியா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இசிஐயில் உள்ளவங்க கட்டாயம் பார்ப்பீங்க. எவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியா பாஸ்டர்மார்கள், அதாவது இப்போ ஆன்லைன்ல இப்போ லைவ்ல இருக்கிற பாஸ்டர்கள் கிடையாது, ரிட்டையர்ட் ஆனவங்க. ரிட்டையர்ட் ஆன பாஸ்டர்மார்கள் என்னோட நம்பர் என்ன பண்றேன், கீழே ஓட விடுறேன். எஸ்றா சற்குணம் ஐயா கூட நீங்க பைபிள் காலேஜ் அங்க இசிஐல படிச்சு அதுக்கப்புறம் வெளியே வந்து அப்புறம் நீங்க அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருந்து அப்புறம் மெயின் பாஸ்டர் ஆகி அப்புறம் ஸ்தாபனத்து மூலமா ரிட்டையர்ட் ஆகி இந்த அனுபவத்தை என்ன பண்ணுங்க, மக்களுக்கோட பகிர்ந்துக்குங்க. இது வந்து எஸ்றா சற்குணம் ஐயான்ற ஒரு தனி நபர், அவர் இறந்துட்டாரு, அவருக்கு என்ன சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க, புகழ்ச்சி பாடல் கிடையாது. அதாவது நீ காந்தி தாத்தா நம்ம கூட இல்ல, ஆனா காந்தி தாத்தாவோட அகிம்சை வியாதி, என்ன சொல்லுவாங்க, வாயிலே வர மாட்டேங்கப்பா பாருங்க, ஒரு கண்ணத்தை அடிச்சு அடுத்த கண்ணத்தை காட்டு, காந்தி தாத்தா கத்து கொடுத்துட்டு போனாங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவத்துல உள்ள தலைவர்கள், மறைந்த தலைவர்கள் நம்மளுக்கு என்ன கத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத அடுத்த இளைய சமுதாயத்துக்கு என்ன பண்ணுவோம், அடுத்த ஊழியக்கார தம்பிமார்களுக்கு அவங்கள ரோல் மாடலா எடுத்துக்க சொல்லல, அவங்க பண்ண நம்மளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான், நம்மளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தலைவர், லீடர் எல்லாமே, அப்பா, ஃப்ரெண்டு, காதலன், காதலி எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஊழியம்னா என்ன, இந்த தலைவர்கள் இதை பண்ணாங்க. அதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் தம்பிமார்கள் நீங்களும் என்ன பண்ணுங்க, அதுக்காக ரிட்டையர்டு பாஸ்டர்மார்கள் என்னோட லைனுக்கு வாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னை தூக்கி வளர்த்த ECIல ஒரு ஐயா சுவிராஜ் சாமுவேலுன்ட்டு அந்த ஐயா இறந்துட்டாங்க. அப்போ அப்படியே அந்த ஐயா இப்போ உயிரோட இருந்தா கூட அவருக்கு வாயெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஏஜ்டு ஆகி இறந்தாப்புல. அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நல்ல ஓரளவுக்கு தெளிவா பேசக்கூடிய ஐயாமார்கள் என்ன பண்ணுங்க, என்னோட லைனுக்கு வாங்க. சென்னையில நீங்க எந்த ஏரியாவில் இருந்தாலும் நான் என்னோட சொந்த செலவுல பைக்ல பெட்ரோலை போட்டு சென்னை சுத்தி உள்ள ஏரியாக்கள்ல இருந்தா கூப்பிடுங்க, நான் என்ன பண்றேன் வாரேன். எனக்கு நீங்க எந்த ஒரு கிளைமுக்கும் எதுவுமே வேண்டாம், சரிங்களா? இது அடுத்த இளைய சமுதாயத்துக்காக பண்றோம். எனக்கு ஒரு வாய் காஃபி மட்டும் கொடுங்க, கூப்பிடுங்க.